பொதகுலி பாய்ஸோட நாலாவது நாள் சம்பவமாக பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேவை நாங்கள் அடிச்சு காட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு விட்டாங்க ஜிடியை. ஃபஸ்ட்டு பிளேஸில் போகலான்ற ஒரு கனவை பார்த்தீங்கன்னா தகர்த்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த ரீஸ்டார்ட் ஆச்சுல, அதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா பிளே ஆஃப் போன எல்லா டீமும் வந்து மும்பையை தவிர மற்ற எல்லா டீமும் சறுக்குது. ஆனால் கீழே இருக்க டீம் வந்து வேற லெவலில் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னமும் பார்த்தீங்கன்னா டாப் ஒன் அண்ட் டூ வந்து பார்த்தீங்கன்னா முடிவாகவே இல்லை. மும்பை அணிக்கு, பஞ்சாப் அணிக்கு, ஆர்சிபி அணிக்கு மூன்று அணிகளுக்கும் மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இருக்கு. அதை பற்றியும் நம்ம பேசுவோம். அது மட்டும் இல்லாமல் சிஎஸ்கேவோட பிளேயிங் லெவன் இன்னைக்கு சூப்பராகவே இருந்துச்சு, அதை பற்றியும் நம்ம பேசுவோம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, நான் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னோட ஹெல்த்தை பற்றி எல்லாம் நிறைய பேர் கேட்குறீங்க, நிறைய நேரம் வீடியோ போடுறீங்க, தூங்குங்க அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. அந்த கன்சர்ன் எல்லாத்துக்குமே ரொம்பவே thanks. எதுக்குடா ஊடியோடய சுற்றிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். எங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா மழை போட்டு பொழந்து கட்டிக்கிட்டு இருக்கு. ரெண்டு நாள் ஆச்சு சூரியன் வந்து சூரியன் is missing அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேட்டஸ் போட்டுட்டு இருக்கோம். அதனால் ஊர் பார்த்தீங்கன்னா குளுமையாக சூப்பராகவே இருக்குது. உங்கள் ஊரில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சரி, நம்ம வீடியோக்குள்ள இன்னைக்கு போயிடலாம். அதாவது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பது கிட்ட அடிச்சு ஒரு மூணாவது டீம் இன்னைக்கு வந்து அடிக்கிறாங்க. எஸ்ஆர்ஹெச், எல்எஸ்ஜி, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மும்பை, இன்னைக்கு வந்து சிஎஸ்கே, ஒரு நான்கு அணிகள் பார்த்தீங்கன்னா மேலே இருக்க அணிகளை வந்து நாங்கள் டிஸ்டர்ப் பண்ணுவோம், சம்பவம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். தொடர்ந்து எத்தனாவது நாளுங்க மேலே இருக்க டாப் டீமை வந்து ஒரு மாதிரி குழப்பி விடுறாங்க அப்படின்னே சொல்லலாம். ஜிடியை பொறுத்தளவு எனக்கு பாவமாகவே இருக்கு. ஐயோ உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு இருக்கணுமே அப்படின்ற ஒரு நிலைமையில தான் இருக்காங்க. ஏன்னா டாப் ஒன்ல வந்து டாப் ஒன் அண்ட் டூவில் வந்து அவங்களால ஃபினிஷ் பண்ண முடியாது. இப்போ நாளைக்கு வந்து பஞ்சாபுக்கும் மும்பைக்கும் இருக்கு. மும்பை ஜெயிச்சிட்டாங்கன்னா டாப் ஒன்னுக்கு போயிடுவாங்க. இவங்க நெட் ரன் ரேட் எவ்வளோ அடி வாங்கியிருக்கு தெரியுமா? ஆல் அவுட் ஆயிட்டாங்க. எண்பத்தி மூணு ரன் வித்தியாசத்தில் தோத்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது நெட் ரன் ரேட் வேற லெவலில் அடி வாங்கிருச்சு. இன்னும் ஃபர்ஸ்ட்ல இருக்காங்க பதினெட்டு பாயிண்ட்னால. இப்போ நாளைக்கு வந்து பஞ்சாப் ஜெயிச்சாலும் பத்தொன்பது போயிடுவாங்க, மும்பை ஜெயிச்சாலும் பார்த்தீங்கன்னா பதினெட்டு போயிட்டு ஃபர்ஸ்ட் பிளேஸ் போயிடுவாங்க. அடுத்த நாள் ஆர்சிபி ஜெயிச்சாங்க அப்படின்னா டாப் டூ போயிடுவாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விஷயம் நடந்தே ஆகணும். ஒன்று, நாளைக்கு மேட்ச் கூட எவனோ ஜெயிச்சுட்டு போங்கடா, ஆர்சிபி மட்டும் ஜெயிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா நாளைக்கு மும்பை ஜெயிச்சா பதினெட்டு பாயிண்ட் உங்க செகண்ட் வந்துருவாங்க, பஞ்சாப் ஜெயிச்சாலும் செகண்ட் வந்துருவாங்க. அப்படி இருக்கும்போது ஆர்சிபி மட்டும் உங்களை ஜெயிக்க கூடாது அப்படின்னு தான் சொல்லணும். இன்னைக்கு பிளேயிங் லெவன் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே ஓடது சூப்பராகவே இருந்துச்சு அப்படின்னே நான் சொல்லுவேன். நான் பல நாள் ப்ரெடிக்ஷன் வீடியோலேயே சொல்லிக்கிட்டு இருந்தேன், சிஎஸ்கே இந்த பிளேயிங் லெவனோட போகணும், இந்த மாதிரி ஆர்டரில் வந்து பிளேஸில் இறக்குனாங்க அப்படின்னா கண்டிப்பாகவே வந்து சூப்பரான இன்னிங்ஸ் இருக்கும். சிவம் துபேக்கு ஓவர் கொடுங்க, தீபக் கூடாக்கு ட்ரை பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறேன். அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணியிருக்காங்க. அவ்வளோதான் முடிஞ்சு போச்சுடா, இவங்களை அடிப்போண்டா அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அடிச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அதாவது இன்னைக்கு அடுத்த சீசன் வந்து யார் யாரை ரீட்டைன் பண்ண போகிறாங்க, யார் யாரை வச்சுக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கே ஒரு கிளாரிட்டி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தீபக் கூடாவை எதுக்கு எடுத்துகிட்டு வந்தீங்க? சரி, ஃபீல்டிங் நல்லா பண்ணுவான், அவனை கூட்டு வந்து பண்ணுவான் அப்படின்ற ஒரு நோக்கில் தான் இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். ஆயுஷ் மாத்திரை பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி நாலு ரன் அடிச்சாரு பதினேழு பால்ல. டெவன் கான்வே நல்ல ஒரு இன்னிங்ஸ் ஆனாரு, முப்பத்தஞ்சு பால் அடிச்சாரு. அதே மாதிரி உர்வில் பட்டேல் பார்த்தீங்கன்னா முப்பத்தேழு ரன் அடிச்சாரு பத்தொன்பது பால். இதை நோட் பண்ணிக்கிட்டே வாங்க. சிவம் துபே பார்த்தீங்கன்னா எட்டு பால்ல பதினேழு அடிச்சு ஓரளவு இன்டென்ட் காட்டினாருன்னே சொல்லலாம். பிரவேஷ் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தேழு அடிச்சாரு இருபத்தி மூணு பால்ல. ஜடேஜா பார்த்தீங்கன்னா எத்தனாவது ஓவர் வந்தாருன்னு உங்களுக்கு தெரியும். பார்த்தீங்கன்னா கிரிட்டிக்கலான சூழ்நிலை தான் வராரு. அங்கேருந்து ஆக்சிலேட்டர் பண்ணும், நான் பதினெட்டாவது ஓவருக்கு தான் அடிக்க ஆரம்பிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பதினெட்டு பால்ல இருபத்தொன்னு அடிச்சிருக்காங்க. நான் சொன்ன எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு பால், இருபது பால், இருபத்தஞ்சு பால்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ஐம்பத்தேழு அடிச்சிருப்பாங்க. இவருக்கு பதினெட்டு பால் கிடைக்குதுன்னா அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு சிக்ஸ், மூணு சிக்ஸ், இல்லாட்டி ஒரு ரெண்டு சிக்ஸ், நாலு ஃபோர் இல்லை மூணு ஃபோர் போட்டிருந்தாருன்னா கூட பார்த்தீங்கன்னா ஸ்கோர் வந்து இரநூத்தி அறுபத்தி நாலு, இரநூத்தி எண்பது கிட்ட போயிருக்கும். பத்து ஓவர்ல நூத்தி இருபது கிட்ட கொண்டு வந்துட்டாங்க. ஓப்பனிங் மட்டும்தான் ஆயுஷ் மாத்திரை விக்கெட் போச்சு. அப்புறமேட்டு உர்வில் பட்டேலும் இவர் டெவன் கான்வே பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இன்னிங்ஸ் ஆடி நூறு பிளஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா விக்கெட்டே போல. அது வரைக்கும் அதுக்கப்புறமேட்டு டபுள் பிரவேஸ் வராரு, அழகாவே கொண்டு போயிட்டு இருந்தாங்க. இவரோட வந்து ஃபினிஷரா வந்து முடிக்கவும் முடியல, மிடில் ஆர்டர்லையும் பார்த்தீங்கன்னா வந்து எதுவுமே பண்ண முடியல. பதினெட்டு கோடி கொடுத்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்கீங்க. இவருக்கு பதினெண்டு பதினெட்டு அவருக்கு ஒரு பத்து, இந்த மாதிரி ஒரு முப்பது நாற்பது கோடி ஸ்பெண்ட் பண்றீங்க. அலையக்கா வெளியில போட்டு நீங்க வந்து நேரம் ஒரு கே எல் ராகுல் எடுத்திருந்தீங்க, பதினாலுக்கு மேல போக முடியாதுடா அப்படின்ற மாதிரி எடுக்கிறீங்க. பதினெட்டு இருபது இருபத்தஞ்சு கோடி நீங்க போட்டு கே எல் ராகுலையோ இல்லை வந்து ஸ்ரேயஸ் ஐயரையோ எடுத்திருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு உங்க டீமே வேற லெவல்ல இருந்திருக்கும். பாசிட்டிவான இன்டென்ட் இன்னைக்கு இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். கரெக்டான பிளேயர்ஸை வந்து இன்னைக்கு இறக்குனாங்க அப்படின்னே சொல்லலாம். நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், ஓப்பனிங்காக ஆயுஷ் மாத்திரை இறக்குங்க, ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக பார்த்தீங்கன்னா டெவன் கான்வே கூட இறக்கலாம், இல்லாட்டி ஓப்பனிங்கே உர்வில் பட்டேல கூட இறக்குங்கன்னு சொன்னேன். நான் சொன்ன ஆர்டர்லேயே பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து சிவம் துபே வந்து ஸ்பின்னு கரெக்டாக ஏழு ஓவருக்கு மேலே கொண்டு வருவாங்க, அதுக்கப்புறமேட்டு விக்கெட் போச்சு அப்படின்னு அவரை இறக்கி விடுங்கன்னு சொன்னேன். அதே மாதிரியே இன்னைக்கு பண்ணாங்க. அப்புறம் டெவல் பிரவேஸ் ஒரு ஹிட்டராக வச்சுக்கோங்க கிளைமேக்ஸில் அப்படின்ற மாதிரி சொன்னேன், அதே மாதிரியே பண்ணாங்க. அழகா பார்த்தீங்கன்னா இவங்களுக்குலாம் ஓவர் கொடுத்து டெஸ்ட் பண்ணி பாருங்க, ஒரு ஒன்று ரெண்டு ஓவர் கொடுத்து ஓட்டுங்க அப்படின்ற மாதிரி சொன்னேன். அதே மாதிரியே கொடுத்து ஓட்டுனாங்க. ஆனால் எனக்கு கை கொடுக்கல. அதாவது கண்ணு போன பிறகு சூரியன் நமஸ்காரம் பண்ணி ஒரு பிரயோஜனம் இல்லை அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா கடைசியில வந்து என்ன பண்ணாலும் என்ன அப்படின்ற மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். நெக்ஸ்ட் சீசன் என்னை பொறுத்த வரைக்கும் நிறைய பேச்சுகள் அடிபடுது. ஜடேஜா அவங்கெல்லாம் விட்டா பரவாயில்ல அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. சிவம் துபே பார்த்தீங்கன்னா அந்தளவு ஒன்றும் பண்றதுக்கு இல்லை. எனக்கு என்ன ஒரே ஒரு உங்களுக்கு வருத்தமான செய்தி அப்படின்னா மெகா ஆக்ஷன் நடக்கல, மினி ஆக்ஷன் மட்டும்தான் நடக்க போகுது. அதனால நீங்க எவ்வளோ பிளேயரை விட்டு எவ்வளோ காசு வந்து பர்ஸில் வச்சுக்கிட்டு என்ன பிளேயர் எடுக்க போறீங்கன்னு தெரியல. ஒவ்வொரு டீம்லையும் பார்த்தீங்கன்னா நல்ல பிளேயர் இறக்கி விடுவாங்களா, எல்லாம் என்னப்பா சரி போதும் தம்பி அப்படின்ற ஒரு பிளேயர்ஸ் தான் இது பண்ணுவாங்க. அதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அப்படியே நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா செகண்ட் ஹாஃப் பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக அவங்க இன்டென்ட் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்த்தேன். அதுக்கு முன்னாடி சிஎஸ்கேல வந்து பார்த்தீங்கன்னா விக்கெட்டுகள் அதிகமாக எடுத்தாங்க. ஆனால் ஜிடிஏல பார்த்தீங்கன்னா அவங்க தடவோ தடவுன்னு தடவிட்டு இருந்தாங்க. பழைய சிராஜ் ஆர்சிபியில் இந்த சிராஜை பார்த்த மாதிரி இருந்துச்சு. நாலு ஓவர் போட்டு ஒரு நாற்பத்தி ஏழுலாம் கொடுத்துருந்தாரு.
பிரசித் கிருஷ்ணா மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப பத்தொன்பதாவது ஓவரில் ஒரு சிக்ஸ் தாங்க கொடுக்குறாரு. ஒரு ஓவர்லாம் இறுக்கி பிடிக்கிறாரு. ஆனால் இன்னைக்கு நிறைய டாட் பால்ஸ் இவங்க வந்து சிஎஸ்கே ஆடினா கூட பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஓவர்லையும் விக்கெட் போனாம கூட பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் ஃபோர் அடிச்சு பார்த்தீங்கன்னா அந்த ரன் ரேட்டை வந்து குறையாம பார்த்துக்கிட்டாங்க. இந்த இன்டென்ட்டை தான் பார்த்தீங்கன்னா கேட்டுக்கிட்டு இருந்தாங்க அதே சிஎஸ்கே ஃபேன்ஸ் அப்படின்னே சொல்லலாம். ஓவராலாக எல்லா ரோலும் வந்து டீசெண்டாலாம் போட முடியல, அங்கங்கே சிக்ஸ் ஃபோருமா தான் போயிட்டு இருந்துச்சு. ஏன் அர்ஷத் கான் ஓவர்லேயே பார்த்தீங்கன்னா விட்டு கிளி கிளின்னு கிழிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதனால க ஷாருக் கானுக்கு ஒரு ஓவர் கொடுத்தாங்க, அவர் ஒரு பதிமூணு ரன் எடுத்து ஒரு விக்கெட் எடுத்திருந்தாரு. ஓவராலாக பார்க்கும்போது இரநூத்தி முப்பது ரன் அடிச்சிருந்தாங்க, அஞ்சு விக்கெட் போக. கடைசியில தான் வந்து டபுள் பிரவிஸ் வந்து அவுட் ஆனாரு. சரிப்பா என்னப்பா கில் இருக்காப்ல, அந்த தம்பி சாய் சுதர்சன் இருக்காப்ல, அப்புறமேட்டு ஜாஸ் பட்லரோட கடைசி மேட்ச் இது, ஏதாச்சும் ஒரு இரநூறு ரன் வரைக்கும் அவுட் ஆக்க முடியாது, இல்லை நூற்றி எண்பது வரைக்கும் இவங்க ஸ்டாண்டிங்கை போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். நான் ப்ரெடிக்ஷன் வீடியோ வேணா எடுத்து பாருங்க, நான் ஒரு விஷயம் வந்து கரெக்டாக ஒன்று சொல்லியிருந்தேன். எவன் இந்த மூணு பேர்த்தையும் முப்பது ரன் இருபது ரன்னுக்குள்ள தூக்குறானோ அவன் வின்னுடா அப்படின்ற மாதிரி சொன்னேன். எந்த டீமும் அதை ட்ரை பண்ணவே இல்லை. சென்னை சூப்பர் கிங்ஸ் பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணியிருக்காங்க. பத்தாவது இடத்துல இருந்து நான் வந்து முதல்ல இருக்கவனை அடிக்கிறேன், எனக்கு அந்த சூச்சம தெரியும்னு சொல்லிட்டு அந்த ப்ரெடிக்ஷன் வீடியோல சொல்லியிருப்பேன். த்ரெட்டாக இருக்க அந்த மூணு பேர் தான் ஜோஸ் பட்லர், சாய் சுதர்சன், கில், இந்த மூணு பேரையும் எடுங்க, கண்டிப்பாக மேட்ச் வின் பண்ணிடலாம். அதே மாதிரி சொல்லி வச்ச மாதிரி எடுத்தாங்க. அந்த வீடியோ நான் சொல்லியிருந்தேன், சென்னை சூப்பர் கிங்ஸை பொறுத்தளவுக்கு மூணு பேர் இன்னும் சூப்பராக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு டெவல் பிரவிஸ், ஆயுஷ் மாத்ரே, உர்வில் பட்டேல் இவங்க மூணு பேரும் சிறப்பாக பண்ணுவாங்கன்னு சொல்லியிருந்தேன். ஏன்டா அவங்க மட்டும்தான் நல்லா பண்ணுறாங்க, நீ சொன்னாலும் அவங்க மட்டும்தான் பண்ணுவாங்க, நீங்கள் சொல்றது புரியுது. அதே மாதிரி தான் நடந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சாய் சுதர்சன் மட்டும்தான் ஓரளவு ஏதோ பார்த்தீங்கன்னா தடவோ தடவும் தடவிட்டு இருந்தா சிக்ஸ் எதாவது அடிக்க முடியல, ஒரு ஆறு ஃபோர் மட்டும்தான் அடிச்சிருந்தாரு. ஒரு நாற்பத்தி ஒரு ரன்கள் பார்த்தீங்கன்னா அடிச்சு நின்றுக்கிட்டு இருந்தாரு. கில்லு பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஸ்டார்டிங்ல எனக்கு அவசரம், டெஸ்ட்டுக்கு லேட் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவருமே போயிட்டாரு. பட்லரை ரொம்ப எதிர்பார்த்தேன், கடைசி மேட்ச் நீங்கள் தான் காப்பாற்றணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவருமே வந்து அஞ்சு ரன்னுக்கு அவுட் ஆயிட்டாரு. ரூதர் ஃபோர்ட் பார்த்தீங்கன்னா பாலை வேஸ்ட் பண்ணிட்டு அவருமே வந்து அவுட் ஆயிட்டு போயிட்டாரு. ஷாருக் கான் மட்டும் ஏதோ தேத்துவாரு, தமிழக வீரர் தம்பி எதுவும் தேத்தி கொடுப்பா அப்படின்னா போன மேட்ச் ஃபிஃப்டி அடிச்சேன், இந்த மேட்ச்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டு அவருமே அவுட்டு. தெவாட்டியாவை இவங்க இன்னும் தான் நம்பிட்டு இருக்காங்க. அவரோட ரோல் என்ன தெரியுமா, பதினேழாவது ஓவர் பதினெட்டாவது ஓவர் வந்து கடைசி ரெண்டு ஓவர் இருக்கா, ஒரு அஞ்சு சிக்ஸா மூணு சிக்ஸா அதுதான் பண்ண முடியுமே ஒழிய பத்தாவது ஓவர் பன்னெண்டாவது ஓவர்லாம் வந்தாரு அப்படின்னா அவரால் ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்படி தான் இப்போ மிடான்ல எல்லாம் அடிக்க அடிப்பாரு அப்படின்னு பார்த்தா அழகா கேட்ச் கொடுத்துட்டு அவர் பாட்டும் போயிட்டாரு. அதனால அவரால் சுத்தமாக ஒன்றுமே பண்ண முடியல அப்படின்னு தான் சொல்லணும். ஓரளவு பார்க்கும்போது அவருக்கு அப்புறமேட்டு அவ்வளோதான், அந்த இவங்க மூணு பேரை அவுட் பண்ணணும்னு நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு, இவங்க சோலி முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒன்று ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆல் அவுட் ஆகிட்டு போயிட்டாங்க. கடைசி கேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா தோனி அவர்கள் தான் முடிச்சு வச்சாரு. ஹோப்ஃபுல்லி அடுத்த சீசன் வருவார் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அதை பற்றி நம்ம பேசலாம். சென்னை சூப்பர் கிங்ஸை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா இவங்க தேவையில்லாமல் வந்து ஏ தீபக் கூட வா, இந்த வருஷம் தான் உனக்கு கடைசியாக வச்சு நீ ஒரு ஓவரை போடு, ஏ சிவம் துபே நீ ஒரு ரெண்டு ஓவரை போட்டு ஒரு நாற்பது ரன்னை கொடுன்னு சொல்லிட்டு பண்ணிக்கிட்டு இருந்தேன். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல நான் மும்பை ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். இப்போ போன மேட்ச் நீங்கள் பார்த்துருப்பீங்க, டெல்லியோட பதினஞ்சாவது ஓவர் பதினாலாவது ஓவரே பார்த்தீங்கன்னா போயிருக்கும். இதுக்கப்புறம் யாருக்கு கொடுத்தாலும் வந்து அவங்க ஜெயிக்க போகிறது இல்லைன்னு தெரிஞ்சாலுமே கூட பார்த்தீங்கன்னா பூம்ராவை அவங்க கொண்டு வந்து முடிச்சுட்டு சீக்கிரம் முடிச்சுட்டு போவோண்டா அப்படின்ற ஒரு இன்டென்ட் பண்ணுவாங்க. அதெல்லாம் ஏன் அவங்க பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. ஓவராலாக பார்க்கும்போது கம்போஜ்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு விக்கெட் கிடச்சி, நூர் அகமதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு விக்கெட் கிடச்சி. இவங்க ரெண்டு பேரும் அடுத்த சீசன் வந்து ரீட்டைன் செய்யப்படுவார்கள். ஜடேஜா தெரில ரெண்டு விக்கெட் எடுத்தாரு, அடுத்த சீசன் இருக்காரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஹோப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நூர் அகமதையும் வச்சிருப்பாங்க, கலீல் இவங்க ரெண்டு பேரையும் வச்சிருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த மேட்ச் மூலயமா நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் ரெண்டு பே பிளேஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே சீல் ஆகவே இல்லை. சிஎஸ்கே பொறுத்தளவு பாசிட்டிவோட முடிச்சிருக்காங்க. எண்பத்தி மூணு ரன் வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்காங்க, ஆல் அவுட்டும் பண்ணியிருக்காங்க. பத்தாவது இடத்துல இருக்காங்க, ஒன்றாவது இடத்துல அடிக்கிறாங்க அப்படின்னா எவ்வளோ ஒரு கான்ஃபிடென்ட் ஏற்படுத்தும் அப்படின்னே சொல்லலாம். தலை தோனி அவர்கள் நெக்ஸ்ட் சீசன் வருவாரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இந்த டிசம்பருக்குள்ள தெரிஞ்சிடும். அவர் சொல்லிடுவாரு ஃபிட்டாக இருக்காரு, ஓகேப்பா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இல்லைன்னா கூட இம்பாக்ட் பிளேயராக பார்த்தீங்கன்னா உள்ள வந்து விளையாடுவார் அப்படின்னே சொல்லலாம். ஜிடியை பொறுத்தளவு ரெண்டு மேட்ச் தொடர்ந்து தோற்று போயிட்டாங்க. அடுத்து ஜாஸ் பட்லர் இருக்க மாட்டார், குசல் மெண்டிஸை எடுத்து வச்சிருக்காங்க. இருந்தாலுமே ஒரு விக்கெட் கீப்பர் தான். இருந்தாலும் அனுஜு அனுதுத் ராவுத் நினைக்கிறேன், அவரும் பார்த்தீங்கன்னா ஒரு விக்கெட் கீப்பர் தான். அதனால அவங்களுக்கு வந்து இனிமே தான் கேமே ஆரம்பிக்குது அப்படின்ற மாதிரி இதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு இருக்கு. இப்போ அவங்க தோத்தனால எலிமினேட்டர் ஆட வேண்டிய சூழ்நிலை வந்து கண்டிப்பாகவே வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இரு அவங்க ஆடக்கூடாது, பிளே குவாலிஃபயர் ஒன்று ஆடணும் அப்படின்னா அது வந்து மும்பையோ பஞ்சாப் கையிலேயே கிடையாது, ஆர்சிபி கையில தான் இருக்குது. ஆர்சிபி ஜெயிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க வேண்டிக்கிட்டு இருக்கணும். ஏன்னா இப்போ வந்து பிளே ஆஃப் போகிற எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா கீழே இருக்கம் போட்டு அடி அடின்னு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு மேட்ச் வந்து வெறித்தனமாக இருக்கும். அந்த மேட்சோட ப்ரெடிக்ஷன்லாம் கேட்டிருந்தேன், அது கண்டிப்பாக இன்னொரு வீடியோ வரும். இன்னைக்கு நைட்டு பார்த்தீங்கன்னா அதாவது பிச்சு போட்டு வச்சுட்டோமா பிளே போட்டு கொடுத்துட்டாங்க போட்டி, அதனால விளையாண்டுட்டு போவோமே அப்படின்னு சொல்லிட்டு கேகேஆருக்கும் பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்ஹெச்க்கும் ஒரு போட்டி நடக்குது. அந்த வீடியோ வேணுமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. சிஎஸ்கேவோட இன்னைக்கு பிளேயிங் லெவன் ரொம்பவே பாசிட்டிவாக வந்துச்சு. ஜிடியோட அந்த பரிதாப நிலையை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? அது மட்டும் இல்லாமல் மும்பை அணி, பஞ்சாப் அணி, ஆர்சிபி அணி உங்க மூணு பேர்த்துல யார் வந்து டாப் ஒன் அண்ட் டூ வந்து ஃபினிஷ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களோ எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.